Hello friends, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் தேர்வுகள் முடிக்கப்பட்டு தற்போது கோடை விடுமுறையை மாணவர்களும் பெற்றோர்களும் அனுபவித்து வருகின்றனர். சிலர் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றனர். சிலர் கல்விசார் வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதியானது தள்ளி வைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுதியிருக்கு. இவ்வளோ நாளாக பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்த நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைந்து ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. இந்நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பானது எப்போது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு முதல்வர் தலைமையில் செயல்பட்டு வரும் வானிலை சிறப்பு குழு கொடுக்கும் அறிக்கையில் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு தேதியானது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வரை இந்த ஜூன் 2ஆம் தேதியே திட்டமிட்டபடி திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.